ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, award function, sorry, S S Music fans meet முடிஞ்சாச்சு. முடிஞ்ச கையோட எல்பி வந்து மொபைல் எடுத்து அவங்க வந்து ஃபேன்ஸ்க்கு கிரேட்ஃபுல் அப்படின்னு சொல்லி ஒரு thank giving note கொடுத்துருக்காங்க. எஸ், கிரேட்ஃபுல் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல், "I am falling short of words to express how grateful, blessed and loved I feel right now. This is a big milestone for Mahanadi. To all the fans, being surrounded by people who genuinely love you is kind of magic, and I felt that today. Thanks to each one of you who took their time out to join our celebration, to the ones who sent their wishes because they couldn't attend the event. Trust me, your presence made us feel very, very special. Thank you, S S Music, for creating the most memorable day. I couldn't ask for anything more." இதை விட நான் வேற என்ன கேட்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் எஸ்எஸ் மியூசிக்கு ஸ்பெஷல் thanks கொடுத்துருக்காங்க. இந்த மெமரபிள் டேவை கிரியேட் பண்ணி கொடுத்ததுக்கு அவங்களுக்கு மட்டும் இல்லை, நம்மள மாதிரி ஃபேன்ஸ்க்குமே வந்து இது ரொம்பவே மெமரபிள் டேவாக அமைஞ்சதுக்கு எஸ்எஸ் மியூசிக் தான் காரணம். அண்ட் எல்லாருக்குமே வந்து இந்த செலிப்ரேஷனில் ஜாயின் பண்ணவங்களுக்கு மட்டும் இல்லாமல் மெசேஜஸ் மெசேஜஸ் மூலமாக உங்கள் விஷஸை கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப thanks அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ட்ரஸ்ட் மீ, உங்களுடைய பிரசன்ஸ் எல்லாமே எங்களை ரொம்ப ஸ்பெஷலாக வந்து ஃபீல் பண்ண வச்சிருச்சு. அண்ட் வந்து மகாநதிக்கு ஒரு பிக் மைல் ஸ்டோன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய thank நோட்டை முடிச்சிருக்காங்க. எஸ், இமீடியட்டாக வந்து ஃபேன்ஸ்க்கு thanks சொல்லியிருக்காங்க. How kind இல்லை. மற்றவங்க யாராவது இந்த மாதிரி நோட்ஸ் கொடுத்தா இமீடியட்டாக நான் ஷேர் பண்ணுறேன். இன்னைக்கு ஃபுல்லாக இனிமேல் வந்து ஆக்டிவாக தான் இருப்பேன். வெயிட் பண்ணுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.